அவருக்கு ஏன் ஒரு NRO account ஒன்று வேணும் அப்படின்னா, இந்தியாவில் அவருக்கு சப்போஸ் ஒரு இன்கம் வருது, ஒரு ரெண்ட் வாங்குறாரு, இல்லை நாளைக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறாரு, இல்லை ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஒரு பணம் கொடுத்துருக்காரு, அந்த பணம் திருப்பி வருது, இல்லை யாரோ ஒரு கிஃப்டாக பணம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் ஒரு அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணணும். That is called N R O. N R E வந்து நார்மலாக ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். என்ஆர்இலேருந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். நான் FCNR சொன்ன அதே டேர்ம் தான் அப்ளிகபிள். இதில் மினிமம் டென்யூரே ஒன் இயர் தான் போடணும். NRO ஃபிக்ஸட் டெபாசிட் என்ன அப்படின்னா, it will start from seven days. நீங்களும் நானும் போடுற ஆர்ஐ போடுற மாதிரி செவன் டேஸ்லேருந்து ஆரம்பிக்கும். ஜஸ்ட் ஒன்லி ஃபாரின்லேருந்து இங்கே வருது, இங்கேருந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இன் the sense, உங்களோட ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போடுங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா வாங்குங்க, ஒரு இன்சூரன்ஸ் பிளான் போடுங்க. என்ஆர்இ மேண்டேட் ஹோல்டர்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இதில் என்னன்னா ஒரு பவர் கொடுக்கறது. இந்தியாவில் வந்து அவங்களோட பிளட் ரிலேட்டிவ் யாராக இருக்கலாம், பிரதர், சிஸ்டர், ஒய்ஃபு, இல்லை ஃபாதர், பேரண்ட்ஸ், யாருக்கா வேணாலும் மேண்டேட் ஹோல்டர்னு ஒன்று கொடுத்துடலாம். என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்தே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு திருப்பி ரிட்டர்ன் சப்போஸ் நாளைக்கு அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆகுது அப்படின்னா அது கிரெடிட் கொடுக்கும்போது என்ஆர்இக்குள்ளேயே கொடுப்பாங்க. இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னு யூஸ் பண்ணோம்னா, சப்போஸ் ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி பிரகாரம் டெபாசிட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, ஸோ அதனால தான் நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்னா என்ஆர்இ அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
பொதுவாக ஒருத்தவங்க என்ஆர்ஐ என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ்க்கு மாறுறாங்க அப்படின்னா அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு N R E accounts, N R O account, F C N R account இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் என்ன பர்பஸ், என்ன தேவைக்காக என்ன அக்கௌண்ட்டை நம்ம பயன்படுத்தலாம் சார்?
ஓகே, ஸோ ஒரு என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ் ஒருத்தர் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ்க்கு மேலே போனார், என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் வந்துடுறாரு. ஸோ அவருக்காக இருக்கிற அக்கௌண்ட்டு தான் எல்லாருமே என்ஆர்ஐ அக்கௌண்ட் என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுமாங்க. பட் என்ஆர்ஐங்கிறது ஸ்டேட்டஸ். என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுக்குள்ள ரெண்டு அக்கௌண்ட் இருக்கும். ஒரு கஸ்டமர் ஐடி ஒருத்தர் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதில் நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல், அதை தான் என்ஆர்இ அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த என்ஆர்இ அக்கௌண்ட் எதுக்குன்னா, அவர் ஃபாரினில் ஏர்ன் பண்ணுற ஃபண்டை அந்த ஊர் கரன்சியாக இருக்கும், அதை வந்து இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார். அது யூஎஸ் டாலராக இருக்கலாம், யூரோவாக இருக்கலாம், ஜிபிபியாக இருக்கலாம், இல்லை ஒரு எஸ்ஜிடியாக இருக்கலாம். ஸோ எந்த கரன்சியாக இருந்தாலும் அதை வந்து அவரோட பேங்க்லேருந்து இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார் through N R E account, non resident external. அது அங்கேருந்து இங்கே வரும்போது கன்வெர்ட் ஆகி இந்தியன் ருபீஸாக தான் விழும். ஸோ என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்குள்ளே அந்த ஃபண்ட் வந்து விழும். ஸோ இதுக்காக தான் அவரோட மெயின் பர்பஸ் NRE account. ஃபாரின்ல ஏர்ன் பண்ணுற பணம் வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்கு NRE account. அவருக்கு ஏன் ஒரு NRO account ஒன்று வேணும் அப்படின்னா, இந்தியாவில் அவருக்கு சப்போஸ் ஒரு இன்கம் வருது, ஒரு ரெண்ட் வாங்குறாரு, இல்லை நாளைக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறாரு, இல்லை ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஒரு பணம் கொடுத்துருக்காரு, அந்த பணம் திருப்பி வருது, இல்லை யாரோ ஒரு கிஃப்டாக பணம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் ஒரு அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணணும். That is called N R O. So இப்போ என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா, N R E will accept only foreign currency.
Okay.
அதே கஸ்டமருக்கு ஒரு இந்தியாவில் ஒரு ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட் ஒன்று வேணுங்கிறதுக்காக இருக்கிற அக்கௌண்ட் வந்து NRO account. இந்த FCNR account அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட். இது என்னன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டாக தான் போடலாம். ஏன்னா அவர் ஃபாரின்ல ஏர்ன் பண்ணுறாரு அந்த ஊர் கரன்சியை. அந்த ஊர் கரன்சியை இந்தியாவில் மா இந்தியா க்ரோயிங், ஸோ இந்தியாவில் வந்து நான் டெபாசிட்டாக போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாருன்னா அவரை அவரோட ஃபாரின் பேங்க்லேருந்து இந்த FCNR அக்கௌண்ட்டுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட முடியும். It's not a savings account, அது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டு.
ஓகே.
அது என்னவா இருக்கும்னா ஃபாரின் கரன்சியாகவே இருக்கும். ஸோ இங்கே கன்வெர்ட் ஆயிராது, ஃபாரின் கரன்சியாகவே இருக்கும். அந்த ஃபாரின் கரன்சிக்கு ஆர்பிஐ வந்து சர்டன் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குது. ஸோ அதோட மினிமம் டென்யூரே ஒன் இயர், ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்து வரைக்கும் போடலாம். இந்த எஃப்சிஎன்ஆரில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்காரு அப்படின்னா அதில் ப்ரீமெச்சூர் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது அதில் இருக்கணும் அவர்.
இப்போ FCNR என்ன அப்படின்னு கிளியராக புரிஞ்சுக்கிட்டோம். என்ஆர்இ அண்ட் NRO account, இந்த அக்கௌண்ட்டை நம்ம நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி அதில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதோ ரெக்கரிங் டெபாசிட் போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமா?
நல்ல கொஸ்டின். என்ஆர்இ வந்து நார்மலாக ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். என்ஆர்இலேருந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். நான் எஃப்சிஎன்ஆருக்கு சொன்ன அதே டேர்ம் தான் அப்ளிகபிள். இதில் மினிமம் டென்யூரே ஒன் இயர் தான் போடணும். ஏன்னா கவர்மெண்ட் என்ன, ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபாரின் ஃபண்ட்ஸ் இந்தியா வந்துருச்சுன்னா அது வந்து இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளோட ஓவரால் எக்கானமிக்கு அது ரொம்ப பூஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட ஃபிக்ஸட் டெபாசிட் டென்யூர் வந்து one year minimum tenure. One இயருக்கு முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்கன்னா you will get only the principal. So one இயர்லேருந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். இன்னொரு ஒரு மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா இந்த என்ஆர்இ ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது.
ஓகே
ஸோ நமக்கு எப்படி டிடிஎஸ்னு ஒன்று பத்து பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்களோ அது வந்து என்ஆர்இ ஃபிக்ஸட் டெபாசிட் கிடைக்காது. NRO ஃபிக்ஸட் டெபாசிட் என்ன அப்படின்னா it will start from seven days. நீங்களும் நானும் போடுற ஆர்ஐ போடுற மாதிரி செவன் டேஸ்லேருந்து ஆரம்பிக்கும். மல்டிபிள் டேர்ம்ஸில் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னு எப்படி வேணாலும் போடலாம். பட் அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து thirty percentage taxable.
Okay.
Okay, T D S பிடிச்சிருவாங்க பேங்க்லேயே. ஸோ அதை வந்து அப்புறமா அவர் இன்வெஸ்டர் வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணி கிளைம் பண்ணி வாங்கணும், சப்போஸ் அவருக்கு டேக்ஸ் லிமிட் லயபிலிட்டிக்குள்ளே வரல அப்படின்னா. ஸோ இது ரெண்டும் தான் என்ஆர்இ NRO. ஸோ
இப்போ நம்ம இந்த மூணு டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை எனக்கு அக்கௌண்ட்ஸில் சேஞ்ச் பண்ணணும், என்ஆர்இ அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை என்ஆர்ஓக்கு மாற்றணும், இல்லை வந்து எஃப்சிஎன்ஆர்ல இருக்கிறத என்ஆர்இக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க முடியுமா சார்?
நார்மலாக நிறைய பண்ணுற மிஸ்டேக்ஸும் இதே தான். என்ஆர்இ அக்கௌண்ட்டை நாங்கள்லாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒன்லி ஃபாரின்லேருந்து இங்கே வருது, இங்கேருந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் இன் the sense உங்களோட ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போடுங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா வாங்குங்க, ஒரு இன்சூரன்ஸ் பிளான் போடுங்க என்ஆர்இலேருந்து. திருப்பி ஏன்னா என்ஆர்இலேருந்து நீங்கள் கேஷாக பணத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி என்ஆர்இக்குள்ளே கிரெடிட் கொடுக்க முடியாது. Because N R E will accept foreign currency. Even though அந்த கரன்சி கரன் கன்வெர்ட் ஆகி இங்கே ஐஎன்ஆராக வந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை அவர் ஒரு ஒரு சப்போஸ் ஒரு என்ஆர்இ ஒரு என்ஆர்ஐ இருக்காரு, இந்தியாவுக்கு வராரு, இந்தியாவில் வந்து ஒரு சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு என்ஆர்இலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை எடுக்கிறாரு, எடுத்து செலவு பண்ணுறாரு. செலவு பண்ணிட்டு மீதி பத்தாயிரம் ரூபா பணம் இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் திருப்பி என்ஆர்இயில் போட முடியாது.
Okay.
So he has to deposit in N R O account. So N R E அக்கௌண்ட்லேருந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தேவைக்கான பணத்தை மட்டும் எடுத்து செலவு பண்ணுங்க அப்படிங்கிறத செய்கிறோம்.
அதே மாதிரி NRO account வந்து உங்களோட டொமஸ்டிக் இன்கம் அக்கௌண்ட். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா என்ஆர்இலேருந்து NRO அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. பண்ணலாம், it will accept. But அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி பண்ணிட்டீங்கன்னா திருப்பி என்ஆர்ஓலேருந்து என்ஆர்இக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இதுக்கான ப்ரூஃபை நீங்கள் காமிச்சாகணும், நான் சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட் இங்கேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு. என்ஆர்இயில் எல்லாரையும் ஏன் பணத்தை வச்சுக்க சொல்கிறோம் அப்படின்னா, நாளைக்கே அந்த பர்டிகுலர் இண்டிவிஜுவலுக்கு ஃபாரின்ல ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் தேவைப்படுது, இல்லை அங்கேயே செட்டில் ஆக போகிறேன்னு முடிவு பண்ணுறாரு, இல்லை பையன் வந்து ஃபாரின்லேயே படிக்க போகிறான் அப்படின்னா இந்த என்ஆர்இலேருந்து ஈஸியாக ஃபண்டை ஓவர்சீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது ஏற்கனவே ஃபாரின் கரன்சி, அது கன்வெர்ட் ஆகி தான் ஐஎன்ஆராக உட்காந்துருக்கு. திருப்பி அதே மாதிரி அந்த அன்னைக்கு இருக்கிற எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் அந்த பர்டிகுலர் கரன்சி ரேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஓவர்சீஸ்க்கு போயிடும். வேறஸ் என்ஆர்ஓலேருந்து நீங்கள் ஃபாரின்க்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா நிறைய கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, என்ஆர்இலேருந்து என்ஆர்ஓக்கு பணத்தை மாற்றாதீங்க. அதே மாதிரி என்ஆர்ஓ இருக்கிற என்ஆர்ஓவில் ஃபண்ட் அதிகமாக வச்சுக்காதீங்க, அதில் இருக்கிற ஃபண்ட்ஸை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்க.
இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக தான் வந்து அப்ராட் போறாங்க, ஒரு மூணுலேருந்து நாலு வருஷத்துல திருப்பி இந்தியா வந்துருவாங்க, இந்தியாவில் தான் செட்டில் ஆக போறாங்க அப்படின்னா அவங்க இந்த அக்கௌண்ட்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும் சார்?
அவர் ஆக்சுவலாக இங்கேருந்து போகும்போது ஒரு என்ன இவரோட எக்ஸிஸ்டிங் சேவிங்ஸ் அக்கௌண்ட் என்ஆர்ஓவாக மாறி இருக்கும். அதே கஸ்டமர் ஐடியில் ஒரு என்ஆர்இ ஓப்பன் பண்ணியிருப்பார், ஃபாரின்லேருந்து பணத்தை இங்கே அனுப்புவார். அவர் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த என்ஆர்இ அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்.
ஓகே
ஸோ இந்த என்ஆர்இ அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட் இது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு, லிங்க் ஆகிருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த NRO அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த NRO அக்கௌண்ட்டை திருப்பி நார்மல் ரெசிடென்ட் இந்தியன் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிடணும். Because அவரோட ஸ்டேட்டஸ் வந்து என்ஆர்ஐலேருந்து போயிடுச்சு.
okay இப்போ அப்ராட்ல செட்டில் ஆன ஒருத்தங்க இங்க இருக்கிற அவங்க பேரண்ட்ஸ்க்காக மாசம் மாசம் பணம் அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க இந்த அக்கௌண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. என்ஆர்ஐ அக்கௌண்ட்லேயே மேண்டேட் ஹோல்டர்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ஓகே,
இதில் என்னென்னா ஒரு பவர் கொடுக்கறது. இந்தியாவில் வந்து அவங்களோட பிளட் ரிலேட்டிவ் யாராக இருக்கலாம், பிரதர், சிஸ்டர், ஒய்ஃபு, இல்லை ஃபாதர், பேரண்ட்ஸ், யாருக்கா வேணாலும் மேண்டேட் ஹோல்டர்னு ஒன்று கொடுத்துக்கலாம். ஸோ இது இவங்க யார் அப்படின்னா அவங்களோட ஆப்சன்ஸில் இவங்க அந்த ஃபண்டை இங்கே ஆப்ரேட் பண்ணலாம். அவங்களுக்குன்னு தனியாக செக் புக் கொடுத்துருவாங்க, அவங்களுக்குன்னு தனியாக கார்டு கொடுத்துருவாங்க. ஸோ மேண்டேட் ஹோல்டர் மூலமாக இவரோட பணத்தை இந்த பேர பேரண்ட்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா தனியாக இவரோட பேரண்ட்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தனியாக இவர் தேவையான பணத்தை அனுப்பணும். அண்ட் மேக்ஸிமம் நம்ம என்ன சொல்கிறோம்னா மேண்டேட் ஹோல்டர் மூலமாக யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்பை உங்களுக்கும் இந்தியாவில் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன் இருப்பாங்க அவங்களோட அக்கௌண்ட்டை மானிட்டர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது.
இது வந்து அக்கௌண்ட்டை இன்னொருத்தவங்க மானிட்டர் பண்றதுக்கு மேண்டேட் அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ண சொல்றீங்க. இப்போ யூஸ்வலாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கோ இல்லை ஒரு பேரண்ட்டுக்கும் சைல்டுக்குமோ நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட் மாதிரி எல்லாம் ஓப்பன் பண்றோம். அந்த மாதிரி இந்த என்ஆர்இ NRO அக்கௌண்ட்ஸை யூஸ் பண்ண முடியுமா?
பண்ணலாம். என்னன்னா இப்போ சப்போஸ் நானும் என் ஒய்ஃபும் ஃபாரினுக்கு போகிறோம், எங்கள் ரெண்டு பேரோட ஸ்டேட்டஸும் என்ஆர்ஐயாக இருக்கணும்.
ஓகே
ஸோ அப்ளிகண்ட்டில் இருக்கிற உங்களோட பேர் வெதர் ஜாயிண்ட்டாக யூஸ் பண்ணலாம், இஆர்எஸ்ஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ யாராக இருந்தாலும் ரெண்டு பேருமே என்ஆர்ஐயாக இருக்கணும். ஸோ அப்போ எங்கள் எங்கள் ரெண்டு பேர் பேரில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எங்கள் ரெண்டு பேரோட கேஒய்சி டாக்குமெண்ட்ஸை கொடுத்து இவங்க ரெண்டு பேருமே என்ஆர்ஐ இருக்கலாம். என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இருக்கணும், அவங்களுக்கான வேலிட் பாஸ்போர்ட் இருக்கணும், வேலிட் விசா இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா ரெண்டு பேர் பேர்லையும் பண்ணலாம். வேறஸ் மேண்டேட் ஹோல்டர் வந்து இந்தியாவில் இருக்கிற அவங்களோட டிபெண்டன்ஸ் யாராக இருக்கணும்.
இப்போ ஒருத்தங்க அப்ராட்ல ஏர்ன் பண்றாங்க, அதை இந்தியால தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு NRO account மட்டும்தான் ஒரே ஆப்ஷனா? இதை தாண்டி வேற எதுவும் இல்லையா?
இல்லை, அவங்கள நம்ம என்ன சொல்கிறோம்னா என்ஆர்இ அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே
ஏன்னா என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்தே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு திருப்பி ரிட்டர்ன் சப்போஸ் நாளைக்கு அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆகுது அப்படின்னா அது கிரெடிட் கொடுக்கும்போது என்ஆர்இக்குள்ளேயே கொடுப்பாங்க.
ஓகே
நான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து நாளைக்கு இருக்க போகிறது இல்லை. நமக்கு இன்னைக்கு வந்து இங்கே இந்தியா செட்டில் ஆயிரும்னு நினைக்கிறோம். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அன்னைக்கு சினாரியோ மாறும். ஸோ அதனால மேக்ஸிமம் ஆல் your investments என்ஆர்இலேருந்து பண்ணுங்க. உங்களுக்கு இந்தியாவில் இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க, அந்த இன்கம்மை நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா NRO அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி அது மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இப்போ இந்த அக்கௌண்ட்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது எதை பொறுத்து ஃபிக்ஸ் பண்றாங்க? அது நம்ம கான்ஸ்டன்டா இருக்குமா இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் ஆகுமா சார்?
இல்லை, it's purely depending on நம்ம ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசியை வச்சு தான் இந்த எப்படி பேங்க்ல ஃபிக்ஸட் மற்ற எல்லாருக்கும் பண்ணுற ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் தான் இவங்களுக்கும் அப்ளிகபிள் ஆகும்.
ஓகே.
இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னு யூஸ் பண்ணோம்னா, சப்போஸ் ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி பிரகாரம் டெபாசிட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் ஹையர் டென்யூரில் லோனை ஃபிக்ஸட் டெபாசிட்டை லாக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு அடிக்கடி இவங்களோட பணம் தேவைப்பட போகிறது இல்லை. ஏன்னா இவங்க அங்கே ஏர்ன் பண்ணுறாங்க, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்காக தான் இந்த என்ஆர்இ NRO அக்கௌண்ட்டே வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு லாங்கர் டென்யூரில் நல்ல சில சமயத்தில் வந்து ஆர்பிஐ வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்பதரை பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருந்தது. ஸோ அந்த சமயத்துலலாம் இவங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு டென் இயர்ஸ் டென் இயர்க்கு லாக் பண்ணிட்டாங்க ஃபிக்ஸட் டெபாசிட்னா நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுன்னா கூட அந்த அந்த இம்பேக்ட் வந்து இவங்களுக்கு இருக்காது. ஸோ தேர்பை இவங்க அதிகமாக லாபம் அடையலாம் N R I customers.
பொதுவாக ஒருத்தவங்க யூஎஸ்ல எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி இந்தியன் ருபி வேல்யூவும் யூஎஸ் டாலர் வேல்யூவும் டிஃப்ரென்ஸ் டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க இந்தியாவுக்கு ரெகுலராக மந்த்லி மந்த்லி பணம் அனுப்பி இங்கே இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல டெசிஷனா?
See, it's up to the individual. ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவலை பொறுத்து இருக்கு. சில பேர் அங்கேயே நம்ம செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இங்கே இந்தியாவுக்கு அனுப்பவே மாட்டாங்க. சில பேர் நாளைக்கு ஃபியூச்சரில் இங்கே வந்து செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் தாராளமாக இந்தியாவில் வந்து எப்பப்பெல்லாம் இந்தியன் மணி வேல்யூ கம்மியாகுதோ அந்த சமயத்தில், because Indian money value கம்மும் போது தான் யூஎஸ் டாலர் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நல்ல ரேட் கிடைக்கும். ஸோ அந்த சமயத்தில் இவங்க they can transfer to N R E account. N R E அக்கௌண்ட்லேருந்தே அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணுறது புத்திசாலித்தனம்.
ஓகே, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு ப்ராஜெக்ட்காக தான் போறாங்க, த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல திருப்பி வந்துருவாங்கன்னா கண்டிப்பா NRE account, NRO account எல்லாமே அவங்களுக்கு மேண்டட்ரியா?
வச்சுக்கிறது ரொம்ப நல்லது என்ஆர்இ. ஏன்? Because அவர் அவரோட சேலரி வந்து அவங்க ஃபாரின்ல தான் கிடைக்க போகுது. ஸோ ஃபாரின் பேங்க்ல தான் இருக்குது. ஸோ ஃபாரின் பேங்க்லேருந்து இங்கே மா இங்கே என்ஆர்இயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாருன்னா நல்லது. மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு போகிறவங்கெல்லாம் யாரும் என்ஆர்இ NRO அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இல்லை. சப்போஸ் யாராவது ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் ப்ராஜெக்ட் போகிறோம் அப்படின்னா நாளைக்கு ஏன்னா அவங்களோட ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போதும் எவ்ரி இயர் வந்து ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரே பேன் கார்டு தான் வச்சிருக்கீங்க, அந்த பேன் கார்டில் இருக்கிற ஸ்டேட்டஸை தான் மாற்றுறீங்க. ஸோ இன்னைக்கு ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இருக்கும், அடுத்த வருஷம் நீங்கள் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது நீங்கள் என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் அந்த பண்ணுறீங்க. திருப்பி நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸில் மாற்றிக்கலாம். ஸோ அதனால் ஒருத்தர் என்ஆர்ஐயா ஆயிட்டாரு அப்படின்னா, ஈவன் ஃபார் ஒரு ஒன் இயருக்கு மேலே அங்கே இருக்க போறாரு அப்படின்னா என்ஆர்இ NRO account வச்சுக்கிறது தான் நல்லது. அதை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்.
இப்போ NRIs வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்றாங்க, NRE account மூலமா இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் ரெசிடென்ட்ஸ்க்கு இருக்கிறத விட டாக்ஸ்ல என்னெல்லாம் டிஃபரன்ஸ் வரும் சார்?
நார்மல் ரெசிடென்ட்ஸ்க்கு நமக்கு வந்து டேக்ஸ் ப பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுனாலே டிடிஎஸ்னு ஒன்று வருது ஆனுவல் இன்கம் டெபாசிட்ஸில். என்ஆர்இலேருந்து ஏர்ன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் அத்தனையுமே டேக்ஸ் ஃப்ரீ.
ஓகே
ஸோ அதுதான் ஒரு பெரிய பெனிஃபிட் என்ஆர்ஐக்கு. ஸோ அதனால தான் நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம்னா, என்ஆர்இ அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள், என்ஆர்இலேருந்தே இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில். ஸோ வர இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் என்ஆர்இலேருந்தே பண்ணுங்கள், மார்க்கெட்டோட பெனிஃபிட் அடைங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருக்கீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு திருப்பி அதுலேயே என்ஆர்இலேயே கிரெடிட் கொடுக்கலாம். இதே நீங்கள் ஒரு என்ஆர்இலேருந்து இடத்த வாங்கினீங்க அப்படின்னா திருப்பி என்ஆர்இ அக்கௌண்ட்டில் கொடுக்க முடியாது.
okay
நாளைக்கு அது கேஷாக நீங்கள் அந்த செக்காக இருந்தால் கூட அதை கொண்டு போய் என்ஆர்இயில் போட முடியாது. Just deposit through N R I. So investments like அது ஸ்டாக்ஸ்லேயோ இல்லை ஒரு டெபாசிட்ஸ்லேயோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இன்சூரன்ஸ்லேயோ இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதோட ரீபேமெண்ட் வந்து என்ஆர்இக்கே கிரெடிட் கொடுக்கலாம். ஸோ இதுதான் ஒரு unique advantage for N R I customers.
okay N R E account மூலமா மியூச்சுவல் பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா நமக்கு கேபிட்டல் கெயின் டாக்ஸ் இருக்காதா சார்?
கண்டிப்பாக கேபிட்டல் கெயின் டேக்ஸ்லாம் அப்ளிகபிள்.
ஓகே
ஓகே, நாளைக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் நம்ம உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அதே capital gain tax, long term capital gain tax twelve point five percentage up to one point two five lakhs exemption அதெல்லாம் உண்டு.
okay
கிரெடிட் திருப்பி என்ஆர்இக்கு போயிடும்.
okay
என்ஆர்இலேருந்து நாளைக்கு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அவர் எந்த டிக்ளரேஷனும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நாளைக்கே ஒரு ஃபண்ட், அந்த ஃபண்டு ஃபாரினுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு ஒரு சின் ஒரு சிங்கிள் டிரான்சாக்ஷன்ல you can take it back to overseas.
okay N R E account, N R O account, இப்போ யூஸ்வலாக நம்ம ஒரு ரெசிடென்ட் இந்தியனா யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட்க்கு நமக்கு நிறைய டூல்ஸ் எல்லாம் இருக்கு, ஆப்ஸ் எல்லாம் இருக்கு. என்ஆர்இ NRO account இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பயன்படுத்தலாமா?
இப்போ எப்படி நம்ம மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் technologically very strong all private banks, even nationalised banks, certain banks. So they can operate their bank account transactions through online nomination. Fifteen G fifteen G அவங்க கொடுக்க சில உங்க இதில் கொடுக்க முடியாது.
ஓகே.
ஸோ இவங்க எல்லாருமே வந்து தாராளமாக த்ரூ ஆன்லைனில் they can operate their account.
ஓவராலாக இப்போ அவங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும், என்ன மாதிரி டேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இதெல்லாம் தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் நான் அப்ராட் போகிறேன், அங்கேருந்து ஃபுல்லாக நான் இங்கே இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா என்ஆர்இ அக்கௌண்ட்டையும் தாண்டி வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா சார்?
இல்லை, அவங்களுக்கு மெயினாக என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்குள்ளே பணத்தை அனுப்பணும்.
ஓகே
நான் டெபாசிட்டாக போடணுன்னா என்ஆர்இ ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போடலாம். இல்லை நான் ஃபாரின் கரன்சி டெபாசிட்டாகவே வச்சுக்கலாம்னா FCNR டெபாசிட்டாக போடலாம்.
ஓகே
இல்லை நான் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா NRE account மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை என்ஆர்ஐ டிமேட் ஸ்டேட்டஸில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டாக்ஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Thank you sir, thank you so much.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.